வணக்கம். மகர ராசினியர்களுக்கு வணக்கம். மகர ராசினியர்களுக்கு எந்த தெய்வங்களை வழிபட்டால் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபதாம் நாள் இரண்டு ஆறு வரை சஷ்டி திதி, அதன் பிறகு சப்தமி திதி. ஆறு பத்தொம்போது மாலை ஆறு பத்தொம்போது வரை புனர்பூசம் நட்சத்திரம், அதன் பிறகு பூசம் நட்சத்திரம். தனுசு ராசினியர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களுக்கு சந்திராஷ்டமம். அவர்களிடம் கொஞ்சம் எதை பே எதை நீங்கள் எது பேசினாலும் அவங்கக்கிட்ட கவனமாக பேசுவது, கோவப்படாமல் பேசுவது, அவர்களை அரவணைத்து செல்வது நல்லது. இப்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள், அதாவது திருநாகேஸ்வரம் ராகுகேது பெயர்ச்சி, ராகுஸ்தலமான திருநாகேஸ்வரத்தில் ராகுகேது பெயர்ச்சி நடந்து முடிந்துவிட்டது. அதன்படி இரண்டில் ராகு, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சுக்கிரன் சனி புதன், சூரியன் மேசராசியில் உச்சம், குரு தன குரு ரிஷபராசியில் தனகாரகன். அடுத்து செவ்வாய் ஏழாம் வீட்டில் செவ்வாய் நீச்சம் பெற்று உள்ளார். சந்திரனும் செவ்வாயும் ஒன்றாக இணைந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நிலம் வீடு பிரச்சனை உள்ளவர்கள் வழக்குகள் ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக அமைய உங்கள் ராசிக்கு சுகஸ்தானாதிபதி தனாதிபதியான முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வர இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மெல்ல மெல்ல விலகும். வர இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் ஒவ்வொ ஒவ்வொருவருக்கும் தசாநாதன் அடிப்படையில், தசா புத்தி அடிப்படையில் தான் அவர்கள் வாழ்க்கையில் எந்த கிரக தோஷங்கள் வந்தாலும் அது பாதிக்காமல் இருப்பதும் பாதிப்பதும் தசா புத்திகள் தான் காரணம். உங்களுக்கு தசா புத்தி வலுவாக இருந்தால் உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் மூன்றாம் நான்காம் பாதம், திருவோணம் நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம், இந்த நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு ஆரம்பத்தில் நீங்கள் பிறந்திருக்கும் தசையிலிருந்து கணக்கிட்டு இப்பொழுது என்ன தசை நடக்கிறது, எந்த தசைக்குண்டான தெய்வம் கிரகம், அதற்கு வீடு கொடுத்த கிரகம் எது, அது போன்ற தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு தனம், குடும்பம், வாக்குஸ்தானாதிபதி சனீஸ்வர பகவான் தான். நீங்கள் சனி பகவானை வழிபட்டால் நிறைய நன்மைகள் ஏற்படும். சனி பகவான் உங்களுக்கு யோகங்களை கொடுப்பார். நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல கணவன் அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானுக்கு நீங்கள் எல்லா நாள்லையும் கும்பிடலாம். மகர ராசி நேயர்கள் எல்லா நாள்லேயும் சனீஸ்வர பகவானை கும்பிடலாம், எல்லா வருடமும் கும்பிடலாம். சில பேர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு போகலாமா, அதாவது வந்து சனி பகவானை வந்து சாதாரணமாக போகும்போது திருநள்ளார் போகலாமான்னு கேட்டிருக்காங்க. சனீஸ்வர பகவான் வந்து நீதிமான், அவர் தான் வந்து செல்வங்களை கொடுக்கக்கூடிய தெய்வம். ஒரு ஒரு குடும்பம் குடும்பத்தில் உள்ள அனைத்து உறவுகளும் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்றால் சனி பகவானின் பரிபூர்ண அருள் தேவை. மூன்றாம் இடம் யோகத்தில் உள்ளார் சனி பகவான். சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். சுக்கிரன் ஜீவனஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது மாணவ மாணவிகளுக்கு எந்த தடையும் இல்லை. நீங்கள் நினைத்த படிப்பை தடையில்லாமல் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இனி உருவாகும். வெளிநாடு செல்ல காத்திருப்போர், வெளிநாடு சென்று படிக்க காத்திருப்போர், வெளிநாடு சென்று வேலை செய்ய காத்திருப்போர், அல்லது வெளிநாட்டிலிருந்து தன் சொந்த நாட்டிற்கு வர இருப்போர், அதெல்லாம் இந்த நேரம் உகந்த நேரம். ராகு குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். பணமழை சில பேர்களுக்கு பொழியும். சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் ஆரம்பமாகும். ராகு பிரச்சனைகளை கொடுக்க குடும்பஸ்தானத்தில் பாம்பு அமர்ந்து கொண்டிருக்கிறது. எந்தவித கெடுதலும் உங்களுக்கு செய்யாமல் இருக்க, ராகு செய்யாமல் இருக்க நீங்கள் வந்து துர்க்கை அம்மனை வழிபடுவதன் மூலமாகவும், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவிற்கு ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராகு காலங்களில் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக ராகு நன்மை செய்ய ஆரம்பித்துவிடும். ராகு கெடுதல் செய்யாமல் இருக்க ராகு கேதுவின் அதிதேவதையான எஜமானான துர்க்கை அம்மனை வழிபடுவதன் மூலமாக எதிரிகள் விலகுவார்கள். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாம் கிடைக்கும். கணவன் மனைவி உறவில் சிக்கல்கள், பிரச்சனைகள் இருந்தால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுங்கள். ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வழிபடுவதன் மூலமாக கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய கெடுதல்கள், அதாவது கிரகங்கள் கொடுக்க கிரகங்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அல்லது கணவன் மனைவி பேச்சு பேச்சுவாக்கில் பல பிரச்சனைகள் உருவாகும். அதெல்லாம் வராமல் நன்மை செய்ய வேண்டும் என்றால் ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வழிபடுங் வழிபடுங்கள். உங்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை உங்கள் ராசியின் மீது வந்திருப்பதால் பதிந்திருப்பதால் இன்னும் ஒரு மாதம் வரைக்கும் குரு பார்வை உங்கள் ராசியின் மீது உள்ளது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய நல்ல நேரம் இது. திருமண வரன் அமையக்கூடிய நல்ல நேரம் இது. வெளிநாட்டு பயணம் செல்லக்கூடிய நல்ல நேரம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அரசியலில் நீங்கள் இருந்தால் இது வெற்றிக்குண்டான நல்ல நேரம். மகர ராசியை பொறுத்தமட்டில் காலங்கள் பலவிதமான காயங்களை நீங்கள் அனுபவித்தீர்கள். நிறைய கடன் உருவானது. அந்த கடனெல்லாம் மெல்ல மெல்ல விலக உடனே கிரக பெயர்ச்சிகள் ஆன உடனே உடனே கடனெல்லாம் விலகிடாது. அதுக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்பு மூலமாக அந்த கடனை அடைக்க உங்களுக்கு அந்த நேரங்கள் உதவும். மகர ராசி தைரியமான ராசி. உடல் ஆரோக்கியம் ஆரோக்கியத்தின் மீது அதிகம் கவனம் கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், மூட்டு வலி சம்பந்தமான பிரச்சனைகள், பல்வலி, இதய வலி போன்ற பல நோய்கள் வராமல் தடுக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது. ஓம் ஸ்ரீ ராமராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராம நாம வராணானேன் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். இந்த ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள், கெட்டது வராது. தன்வந்திரி பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். நவ கிரகங்கள் நம் நமக்கு கெடுதல் செய்யாமல் இருப்பதற்கு ஒன்பது கிரகங்களை கண்காணிக்கக்கூடிய கால பைரவர், சிவபெருமானின் மறு அம்சமான கால பைரவருக்கு ஞாயிற்றுக்கிழமை நாலு டு ஆறு ராகு காலத்தில், அதுவும் அஷ்டமி நேரத்தில் நீங்கள் வழிபட்டீங்கன்னா ஒன்பது கிரகங்களால் உங்களுக்கு தோஷங்கள் ஏற்படாது, நன்மைகள் ஏற்படும். இன்றைய இந்த வார கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. வழக்குகள் வழக்குகள் போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை, சில லோன் சாங்ஷன் ஆகணும், இதுக்கெல்லாம் வழக்கத்தீஸ்வரர் கோயில், அந்த காஞ்சிபுரத்தில் உள்ள வழக்கத்தீஸ்வரர் கோயில் சென்று வழிபட்டால் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு உண்டாகும். புதுமணம், அதாவது ஒரு ஒரு வாழ்க்கையில் தோல்வி பெற்றவர்கள் மறுமணத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக நல்ல வரன் அமைய ஸ்ரீ ரங்கநாத பெருமாளையும் நவகிரகத்தில் கூடிய சுக்கிர பகவானையும் வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். உங்களுக்கு ஏதாவது பொருள் தொலைஞ்சு போச்சு, வாழ்க்கையை இழந்துட்டீங்க, தொலைந்த வாழ்க்கை நல்லபடியாக அமையணும்னா அரைக்காசு அம்மன் ஒரு அம்மன் இருக்காங்க, புதுக்கோட்டையில் இருக்காங்க அரைக்காசு அம்மன். இங்கே வண்டலூரில் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் குபேரர் கோயில் இருக்குது, லக்ஷ்மி குபேரர் கோயில் இருக்குது. எல்லாருமே பொதுவாகவே எல்லா ராசிக்காரர்களும் கஷ்டப்படுவது பணத்துக்காகத்தான். அந்த கோயில் கட்டி ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப வருடம் போகணும் போகணுன்ட்டு கடந்த அஷ்டமி திதி அன்று நானும் போயிட்டு வந்தேன். அங்கே வந்து எதுவும் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி லக்ஷ்மி அம்மை அன்னை, அவர் கீழே குபேரர், ரொம்ப ஒரு அற்புதமான காட்சி. அங்கே போயிட்டு வாங்க. அதுக்கு எதிர்த்த மாதிரி லக்ஷ்மி குபேரருக்கு எடுத்த இது எதிரில் வந்து நூற்றி எட்டு அன்னை தெய்வங்கள், நூற்றி எட்டு தாய், நூற்றி எட்டு சக்தி வடிவங்கள் தெய்வங்களாக இருப்பாங்க. அந்த அது ஒரு அற்புதமான ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கக்கூடிய தெய்வத்தோட, அதாவது மிகப்பெ மிகப்பெரிய அதாவது புகழ்பெற்ற பிரபல ஸ்தலங்கள் நூற்றி எட்டு மும்பை மாதா, திருவேற்காடு கருமாரியம்மன், மாங்காட்டம்மன், அது மாதிரி ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடிய சமயபுரத்தம்மன் எல்லா சக்தி வடிவங்கள் இருக்குது. அந்த தெய்வத்தை வழிபடுவாங்க. நடுப்புற அரைக்காசம்மன் இருக்காங்க. துளைந்த வாழ்க்கை மீண்டும் கிடைக்கும். அதாவது ஏற்கனவே ஒரு வாழ்க்கையில் ஏமாந்துட்டோம், கோட்டை விட்டுட்டோம்னா மறுபடியும் கிடைக்கும். அந்த அம்மனை வேண்டிட்டு வாங்க. நான் அரைக்காசு அம்மன் வந்து நான் சிறு வயதில் இருக்கும் பொழுதே நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சது. மகர ராசினியர்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாக சிவபெருமான், முருகப்பெருமான், விநாயகர் பெருமான், இயேசு இயேசு பகவான், அல்லாஹ் பகவான், எல்லா தெய்வங்களும், மகாவிஷ்ணு பெருமாள், அனைத்து சக்தி வடிவங்களும் உங்களை ஆசீர்வாதம் செய்யட்டும். என்னை சுற்றியுள்ள எல்லா மகர ராசினியர்களுக்கும் நன்மைகளே நடக்க நானும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதில் அடுத்தவங்களை விமர்சனம் பண்ணுறதுனால ஒரு மனுஷனுக்கு சந்தோஷம் கிடைக்குதுன்னா அவங்க சைக்கோ. அடுத்தவங்களை வந்து அடுத்தவங்க பிரச்சனையை நம்ம தலையிடாமல் நம்ம வாழ்க்கையில் நாம் எப்படி வாழணும், எப்படி பெரிய ஆள் ஆகணுன்றது அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் வந்து நம்ம முயற்சியை செய்தால் எந்த ராசியாக இருந்தாலும் வெற்றி பெறலாம். வணக்கம், வணக்கம், வாழ்க.